வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயரடுக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் அனுரவின் அதிரடி நடவடிக்கை. இலங்கைக்கு இந்த ஆண்டு ஒரே கொள்கை வட்டி வீதத்தை அமைக்க மத்திய வங்கி திட்டம். கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுகளின் விலை இன்று நள்ளிரவு முதல் குறைப்பு. சங்கு சின்னம் தேவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம். ரணில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும், சம்பிக்க கோரிக்கை. அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அறிவிப்பை விடுக்க தயாராகும் மைத்திரி. சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தை இலங்கை தொடர்ந்து முன்னெடுப்பது அவசியம், வலியுறுத்தும் அமெரிக்கா. காட்டுமிராண்டித்தனமாக மாணவனை தாக்கிய ஆசிரியர் கைது, யாழில் சம்பவம்.
தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் இரண்டாயிரம் அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்த புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலேயே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
தற்போது நடைமுறையில் உள்ள இரண்டு கொள்கை வட்டி விகிதங்களுக்கு பதிலாக இந்த ஆண்டு ஒரே கொள்கை வட்டி வீதத்தை அமைக்க மத்திய வங்கி திட்டமிட்டுள்ளது.
இதன்படி நிலையான வைப்பு வசதி வட்டி விகிதம் மற்றும் நிலையான கடன் வசதி வட்டி விகிதத்தை ஒரே கொள்கை வட்டி விகிதமாக நடைமுறைப்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலகின் பிற வங்கி அமைப்புகள் செயல்படும் விதம் தொடர்பாக ஒற்றை கொள்கை வட்டி விகித முறை ஆராயப்பட்டு செயல்படுத்தப்பட உள்ளது. ஒரே கொள்கை வட்டி விகிதத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இலங்கையின் வங்கி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் இந்த நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு அளவு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் அடுத்த சில மாதங்களில் பணவீக்கம் குறைவாகவே இருக்கும் எனவும் மத்திய வங்கி மேலும் தெரிவித்துள்ளது.
ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்துரொட்டி ஆகிய உணவுகளின் விலையை குறைக்க உணவக உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகியவற்றின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படும். இது தொடர்பில் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்சன ருக்ஷான் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இவ்வாறு உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையில் மாற்றம் இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்க சின்னத்தை கோரி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாக கட்டமைப்பின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளுடன் இணைந்து அரியநேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கியிருந்தது. குறித்த சுயேட்சை குழுவுக்கு சங்கு சின்னமாக வழங்கப்பட்ட நிலையில் தேர்தலில் போட்டியிட்டு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் சட்டங்களின் பிரகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏழு நாட்களுக்குள் தமக்கான சின்னத்தை கோரி விண்ணப்பிக்க முடியும் என்ற ஒரு விதிமுறையின் கீழ் இந்த கோரிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் அந்த முக்கியஸ்தர் தெரிவித்தார். இதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி அமைக்க விரும்பினால் ரணில் விக்ரமசிங்க தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
இவ்வாறானதொரு சூழ்நிலையில் ருவான் விஜயவர்தன ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்பை ஏற்க வேண்டுமா என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி தான் தீர்மானிக்க வேண்டும் என அவர் கூறினார். இதேவேளை மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளை குறிப்பிட்டு அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாம் முழுமையாக நம்பவில்லை. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் ஜனாதிபதி திசாநாயக்க ஆதரவளிக்க நான் தயங்க மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையின் தற்போதைய கடன் நெருக்கடி, கடன் மறுசீரமைப்பை இறுதி செய்வது, திருப்பிச் செலுத்தும் சுமைகள் அதிகரிப்பதால் மேலும் சவால்களுக்கு வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்தியா மற்றும் அமெரிக்காவுடனான உறவுகளை சமநிலைப்படுத்தி அணிசேரா வெளிநாட்டு கொள்கையை பேணுவதற்கு ஜனாதிபதி திசாநாயக்க நன்றாக செயல்படுவார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அறிவிப்பொன்றை விடுக்க தயாராகி வருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
தனது நல்லாட்சி காலப்பகுதியில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்கள் தொடர்பில் தெரிவிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த அறிவிப்பு எதிர்வரும் மாதத்தின் முதல் வாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வெளியிடலாம் எனவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மைத்ரிபால சிறிசேனவுக்கு தொடர்ந்து அழைப்புகளை மேற்கொண்டு கட்சியை ஒன்றிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என தெரிவித்து வருவதாக அறிய கிடைத்துள்ளது. பல குழுவினர் கட்சியை ஒன்றிணைத்து பயணிக்க தயாராக இருப்பதாகவும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளதாக குறித்த செய்தி கூறுகின்றது.
நாட்டின் பிரச்சினைகளுக்கு முற்போக்கான தீர்வுகளை வழங்குவதே தங்களது நோக்கமே தவிர சீர்குலைப்பது தங்களது நோக்கமல்ல என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
வெல்லம்பிட்டி நகரில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கொலன்னாவ தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாடாக அனைத்து தரப்பிலிருந்தும் பல சவால்களை நாங்கள் எதிர்கொண்டுள்ளோம். இதனால் பெரும்பாலும் மக்களே சிரமங்களை எதிர்நோக்கும் நிலையில் உள்ளனர். தற்போதைய அரசியல் செயற்பாட்டில் நாட்டை வெல்ல வைப்பதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும். மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்காக நாம் தொடர்ந்தும் பாடுபடுவோம். இவ்வாறான நோக்கில் அமைந்த வேலை திட்டத்தில் நாட்டை வெற்றியின் பால் இட்டுச் செல்ல வேண்டும். இந்த செயல்முறையை ஒருவரால் செய்ய முடியாது. அனைவரும் தீவிரமாக பங்களிக்க வேண்டும். சீர்குலைக்கவோ அல்லது பிரச்சனைகளை உருவாக்கி அரசியல் வெற்றிகளை பெறவோ நாம் முனையவில்லை. மாறாக முற்போக்கான முறையில் செயல்பட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானம் தொடர்பான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முடிவு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்படும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ந ஸ்ரீகாந்தா தெரிவித்தார்.
அதேவேளை தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும் பொருட்டு அம்பாறை மற்றும் திருகோணமலையில் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இணைந்து போட்டியிட முடியும் என தெரிவித்தார். யாழில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மன்ற பொது தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஏதுவாக கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து கொண்டு தமிழரசுக் கட்சியின் பேரில், தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் கடந்த காலத்தைப் போலவே மீண்டும் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை புன்முறுவலோடும் வினயத்தோடும் தாம் விடுப்பதாக தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதனுடைய பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினராக சமீப காலம் வரையில் இருந்தவர் சுமந்திரன் விடுத்திருக்கின்றார். புன்முறுவலோடு விடுக்கப்பட்டிருக்கும் இந்த கோரிக்கைக்கு புன்முறுவலோடு பதிலளிப்பதுதான் நியாயமானது. அந்த வகையில் நாங்கள் புன்முறுவலோடு எங்களுடைய பதிலை அளிக்க வேண்டியிருக்கிறது. எங்களுடைய பதில் என்று நான் கூறுகிற பொழுது, நாங்கள் ஐந்து கட்சிகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலே இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதில் அங்கம் வகிக்கும் எமது தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் இந்த பதிலை நாங்கள் வழங்குகிறோம். இருந்தும் இந்த அழைப்பு தொடர்பிலே உரிய தகுந்த முடிவினை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கூடி ஆராய்ந்து நிச்சயமாக வழங்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மாற்றத்துக்கான இளையோர் எனும் துணைப்பொருளில் கலந்துரையாடல் ஒன்று இன்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இளைஞர்களுக்கும் புதிய முகங்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம், வன்னி தேர்தல் மாவட்டங்களிலிருந்து இளைஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சுயேட்சையாக இளைஞர்களை தேர்தலில் போட்டியிட வேண்டும் என இளைஞர்களால் வலியுறுத்தப்பட்டது. ஆனாலும் இந்த தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் முடிவு இல்லை என தீர்மானிக்கப்பட்டது. இளைஞர்களை ஒன்று திரட்டி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான பணிகளை முன்னெடுக்க ஏழு பேர் கொண்ட குழு உருவாக்கப்பட்டுள்ளதுடன் கட்சிகளுக்கு இளைஞர்களை உள்வாங்க அழுத்தம் கொடுப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் அக்குழுவின் செயலாளர் அந்தோணி முத்து ஜெயாளன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இன்று பல்வேறு பகுதிகளிலும் இருந்து இளைஞர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து கட்சிகளுக்கும் இளைஞர்களை உள்வாங்குவதற்கு அழுத்தம் கொடுப்பது எனவும் சுயேட்சையாக போட்டியிடும் இளைஞர்களுக்கு அவர்களின் பின்னணி அறிந்து ஆதரிப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இக்குழுவை வழிநடத்த குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வடக்கு மாகாணத்தில் இளைஞர்களை ஒன்று திரட்டி இளம் தலைவரை தெரிவு செய்ய வேண்டும். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தினை இலங்கை தொடர்வது அவசியம் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் நிகழ்வில் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு அவரது வெற்றிக்காக வாழ்த்துவதுடன் இலங்கையருக்கான மேலும் ஒளிமயமான மற்றும் ஸ்திரமான எதிர்காலத்திற்காக அவருடனும் அவரது அரசாங்கத்துடனும் இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளோம். புதிய வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக் கொள்வது குறித்து புதிய ஜனாதிபதி வெளிவிவகார அமைச்சரின் அர்ப்பணிப்பினை நாங்கள் வரவேற்கின்றோம். பொருளாதாரத்தினை முன்னோக்கி நகர்த்துவதற்கும் இலங்கை மக்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த அர்ப்பணிப்பு மிகவும் அவசியமானது. இலங்கை புதிய வெளிநாட்டு முதலீட்டை கவருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போது வெளிப்படைத்தன்மையை பேணுவதும் முதலீட்டாளர்களுக்கு உயர் தராதரத்தை பேணுவதும் அவசியம். இது முதலீடுகள் வேலைவாய்ப்பை உருவாக்கும், வளர்ச்சி அதிகரிக்கும், அனைத்து இளைஞர்களுக்கும் நேர்மையான முறையில் பயனளிக்கும் நிலையை ஏற்படுத்தும். இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்படும் பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பது, வளர்ச்சியை ஊக்குவிப்பது உட்பட எங்களின் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனும் அவரது அரசாங்கத்துடனும் இணைந்து செயற்பட எதிர்பார்த்துள்ளோம் என்றார். யாழ் இருபாலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவரை விஞ்ஞான பாட ஆசிரியர் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, இரு மாணவர்களுக்கிடையில் புத்தக பை தொடர்பில் இழுபறி ஏற்பட்டதாகவும் ஒரு மாணவனை அழைத்த ஆசிரியர் தாறுமாறாக தடியாலும் கைகளாலும் தாக்கியதாகவும் தெரிய வருகிறது. குறித்த ஆசிரியர் புத்தூர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விஞ்ஞான பாடம் கற்பிப்பவர் என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த ஆசிரியரை கைது செய்துள்ளனர். இருப்பினும் அந்த ஆசிரியை நீதிமன்றத்திற்கு செல்ல விடாது பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாகவும் அறிய கிடைத்துள்ளது. குறித்த ஆசிரியரை இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று காபோத சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வெளியாகி அதன்படி இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு மாணவர்கள் காபோத உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை பதிமூவாயிரத்து முன்னூற்றி ஒன்பது மாணவர்கள் சாதாரண தர பரீட்சையில் ஏ சித்தி பெற்றுள்ளதுடன் இது நான்கு தசம் ஒன்று மூன்று சதவீதமாகும். இரண்டு தசம் ஒன்று இரண்டு சதவீத மாணவர்கள் அனைத்து பாடங்களிலும் தோல்வியடைந்துள்ளனர். இந்த பரீட்சை முடிவுகளின்படி காலி சங்கமித்த மகளிர் பாடசாலை மாணவி ஒருவர் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இரண்டாம் இடத்தை கொழும்பு மியூசியஸ் கல்லூரியின் குழுனி மெட்சரா மற்றும் குருநாகல் மலியதேவ மகளிர் கல்லூரியின் விமென்சா ஜெயநதி ரத்னவீர ஆகியோர் பெற்றுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் பெறுபேறுகளின்படி மூன்று மாணவிகள் நான்காம் இடத்தை பெற்றுள்ளனர். கொழும்பு விசாகா மகளிர் கல்லூரியின் ஷெஷானி ஷெஹங்சா ஜெயவர்தன, நுகேகொட அனுலா கல்லூரியின் மெதுகி சமோதி பெரேரா மற்றும் காளி சங்கமித்த மகளிர் கல்லூரியின் நதுன பமுதிதா ரணவக்கு ஆகியோர் நான்காம் இடத்தை பெற்றுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏழாவது இடத்திற்கு நான்கு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நுகேகொட அனுலா வித்தியாலயத்தைச் சேர்ந்த நிமெதினி ஒனாரா அதிகாரி, ஹம்பகா ரத்னாவலி மகளிர் கல்லூரியின் தத்சரா ஹவிந்தி, பாணந்துறை ஸ்ரீ சுமங்கல மகளிர் வித்தியாலயத்தைச் சேர்ந்த சி தனஞ்சனா விக்ரமகே மற்றும் மாத்திரை ராகுல வித்தியாலயத்தைச் சேர்ந்த சகுன சதீஷான சமர விக்ரம ஆகியோர் ஏழாவது இடத்துக்கு தெரிவாகியுள்ளனர். இலங்கை ஆடவர் கிரிக்கெட் அணியின் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரியவின் பதவிக்காலம் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக sri lanka கிரிக்கெட் இன்று அறிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதியன்று sri lanka கிரிக்கெட் ஆடவர் தேசிய அணியின் தலைமை பயிற்சியாளராக இலங்கையின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய தற்காலிகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஜெயசூரிய இந்தியாவுக்கு எதிரான உள்நாட்டு தொடர் மற்றும் இங்கிலாந்துக்கு டெஸ்ட் சுற்றுப்பயணத்திற்கு இடைக்கால தலைமை பயிற்சியாளராக பணியாற்றினார். அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற இருபதுக்கு இருபது உலக கிண்ண போட்டிகளில் இலங்கையின் மோசமான செயற்பாட்டுக்கு பிறகு தலைமை பயிற்சியாளர் கிறிஸ் சில்வர்வுட் மற்றும் ஆலோசகர் பயிற்சியாளர் மகேல ஜெயவர்தன ஆகியோர் பதவி விலகியதை தொடர்ந்து இந்த இடைக்கால நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மகியங்கனை பகுதியில் காட்டு யானை தாக்கி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் திக்கொட சேரானகம பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதுடையவரே உயிரிழந்துள்ளார். இன்று காலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காட்டு யானை தாக்கிய பெண் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.